கடந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நம்ம பிரதமர் மோடிஜி ஒரு தீபாவளி கிஃப்ட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. So G S T two point O அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது இப்போதைக்கு இருக்கிற இந்த ஜிஎஸ்டி சிஸ்டம்ல ஒரு ரிஃபார்ம் கொண்டு வர போறோம், ஒரு சேஞ்ச் கொண்டு வர போறோம், எல்லா ப்ரைஸஸும் குறைய போகுது அப்படின்ற மாதிரி சுத்தி சுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த துறைகள் எல்லாம் ப்ரைஸ் குறைய போகுது, எந்தெந்த துறைக்கெல்லாம் இது உண்மையிலே ஒரு கிஃப்டா இருக்கும் அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா சொல்றேன், கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. ஸோ ஜிஎஸ்டி பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜிஎஸ்டி அப்படின்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், அதாவது நம்ம வாங்கக்கூடிய சரக்குகளுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய சேவைகளுக்கும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடிய அந்த டாக்ஸ் பேர் தான் ஜிஎஸ்டி. ஸோ இன்னைக்கு நடைமுறையில இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலைல இருந்து இது இம்ப்ளிமெண்ட் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்போ அவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இருக்கிற சிஸ்டம் என்ன அப்படின்னா ஒரு நாலு டாக்ஸ் ஸ்லாப் இருக்குங்க, ஒரு நாலு டிஃப்ரெண்ட் டாக்ஸ் ரேட்ஸ் இருக்கு. இதுக்குள்ள பல்வேறு பொருட்களை வகைப்படுத்தி இந்தந்த பொருட்களுக்கு இந்தந்த டாக்ஸ் அப்படின்ற மாதிரி இது ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது என்னென்ன டாக்ஸ் ரேட் அப்படின்னா five percent, twelve percent, eighteen percent, twenty eight percent, அதாவது ஐந்து சதவிகிதம், பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு அப்படின்னு இந்த நாலு டாக்ஸ் ஸ்லாப்ஸ்ல இன்னைக்கு வரைக்கும் ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த புதுசா வரப்போற இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல என்ன நடக்குது அப்படின்னா இந்த நாலு டாக்ஸ் ஸ்லாபை மாத்தி ரெண்டே ரெண்டு டாக்ஸ் ஸ்லாபா மாத்த போறாங்களா. ஸோ எல்லா குட்ஸையுமே இந்த ரெண்டு டாக்ஸ் ஸ்லாபுக்கு இடையிலே அடக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சின் குட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த பாவ வரி அப்படின்னு சொல்லிட்டு நீ பாவம் பண்ற இல்லையா, இந்த மாதிரி குட்ஸ் எல்லாம் கன்சியூம் பண்ணி நம்ம பாவம் பண்றோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி குட்ஸ் மேலெல்லாம் பீனலைஸ் பண்ற மாதிரி, அதாவது இதுக்கெல்லாம் வந்துட்டு நீ அதிகமா காசு கொடுத்து வாங்குறதுனா வாங்க, இல்லைன்னா வாங்காமலே விட்டுரு பெட்டர் அப்படின்ற மாதிரியான குட்ஸுக்கெல்லாம் இந்த இந்த பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்ல டாக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த சின் குட்ஸ், அதாவது இந்த பாவம் சரக்குகள்ல எந்தெந்த சரக்குகள்லாம் வருது அப்படின்னா இந்த ஆல்கஹால், அதாவது இந்த மது, பான் மசாலா, சிகரெட், குட்கா மற்றும் இந்த புகையிலை சார்ந்த பொருட்கள் எல்லாமே, இப்போ இந்த வந்துட்டு பியர் கூட இந்த டாக்ஸ்ல வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஆன்லைன் கேமிங், நீங்க ஆன்லைன்ல ரம்மி எல்லாம் விளையாடுறீங்க அப்படின்னா இதுவுமே வந்துட்டு ஒரு பாவ செயல் தான். ஸோ இதுக்கெல்லாம் நாற்பது பர்சன்ட் டாக்ஸ் ஸ்லாப் அப்படின்னு ஒரு தனியா ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் தானா அப்படின்னா இப்போ இந்த டாக்ஸ் ரேட்லாம் மாறுறதுனால ஜிஎஸ்டினால இப்போ இந்த கோல்டு பிரைஸ்லாம் குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இந்த ஜி கோல்டு இதுக்கெல்லாம் வந்து ஒரு special tax rate. So special tax rate இருக்கக்கூடிய இப்போ கோல்டு இப்போதைக்கு கோல்டுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஸோ இதுல எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. அதே மாதிரி ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்ல இருக்கக்கூடிய இந்த வைரம் டைமண்டுக்கான இருக்கிற அந்த டாக்ஸ் ரேட்டும் மாறப்போறது இல்லை. இந்த ஸ்பெஷல் டாக்ஸ் எல்லாம் அப்படிதான் இருக்க போகுது. நம்ம தினம் தினம் யூஸ் பண்ற மிச்ச குட்ஸுக்கெல்லாம் தான் வந்துட்டு இந்த டாக்ஸ் அப்ளிகபிள் ஆக போகுது. இப்போ ஜிஎஸ்டியோடைய வரம்புல இருந்து வெளியில வச்சிருக்கக்கூடிய இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், ஸோ இதுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஜிஎஸ்டி இல்லை. ஸோ இனிமே வந்தா வரலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்போ இன்க்ளூட் பண்றாங்களா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. ஸோ இதெல்லாம் இனிமே தான் வரும். ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்தின புதுசுல, ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல அறிமுகப்படுத்தினப்போ இதுக்கு வந்துட்டு இப்போ பிரைஸ், ஸோ இந்தியா முழுக்க ஒரே ஒரு வரி தான் இந்த இன்டைரக்ட் டாக்ஸ், அதாவது இந்த பொருள் மேல செலுத்தக்கூடிய வரி அப்படிங்கிறது இந்தியா முழுக்க ஒரே வரி தான். ஸ்டேட்ஸ்லாம் நீங்க தனித்தனியா வசூல் பண்ண முடியாது அப்படின்னு இந்தியா முழுக்க மொத்தமே ஒரே ஒரு டாக்ஸ் ரேட் கொண்டு வந்ததுனால ஸ்டேட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு லாஸ் ஏற்படும் அப்படின்னு ஒரு காம்பன்சேஷன் செஸ் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்ஸுக்கு ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ இழப்பு வருதோ அதை வந்துட்டு நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் கொண்டு வரப்பவும் கண்டிப்பா லாஸ் வரும் இல்லையா. ஸோ அதுக்கான காம்பன்சேஷன் செஸ் கொடுப்பாங்களா அப்படின்னா இந்த சிஸ்டம்ல கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஸோ இந்த சிஸ்டம் அமலுக்கு வந்துடுச்சு அப்படின்ற பட்சத்துல மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து காம்பன்சேஷன் செஸ்ஸையும் வந்துட்டு ரத்து பண்றாங்க. ஸோ ஏன் இந்த சேஞ்ச்? இப்போ எதுக்காக இந்த டாக்ஸ் ரேட் எல்லாம் மாத்துறாங்க அப்படின்னா, இப்போ நாலு டாக்ஸ் ரேட் இருக்கு இல்லையா, இதுல இப்போ இந்த இருபத்தி எட்டு பர்சன்ட் டாக்ஸ் ரேட் இருக்கு இல்லையா, இதுல இருந்து வரக்கூடிய வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு, பதினோரு பர்சன்ட். இப்போ வந்துட்டு மொத்தமா என்னுடைய ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்துட்டு ஒரு ஒரு லட்சம் கோடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுல இருந்து இந்த இருபத்தி எட்டு பர்சன்ட் குட்ஸ்ல இருந்து எனக்கு வரக்கூடியது வந்துட்டு பதினோரு லட்சம் கோடி தான் வருது. அதனால இது வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதே மாதிரி இந்த பன்னெண்டு பர்சன்ட் அப்படிங்கிற ஸ்லாப்ல இருந்தும் வந்துட்டு அஞ்சு பர்சன்ட் தான் எனக்கு வருது. ஸோ இது ரெண்டுமே அவ்வளோ ப்ராஃபிட்டபிளா இல்லை. ஸோ இதுல இருக்க குட்ஸ் எல்லாம் அப்படியே பிரிச்சு விட்டுட்டு கம்மியான டாக்ஸ் ரேட்ல போட்டுட்டோம்னா அதிகமான கன்சியூமர்ஸ் அந்த பொருளை வாங்குவாங்க. இப்போ அதோட விலையை குறைஞ்சிருச்சுன்னா நீங்க தேவையில்லாத பொருளை கூட அது விலை கம்மியா இருக்குன்றதுனால நல்ல டீல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இல்லையா. இதுக்கான நல்ல ஒரு எக்ஸாம்பிள் டிமார்ட். அங்க எல்லா பொருளுக்குமே பிரைஸ் ரொம்ப கம்மியா இருக்கும்னு நமக்கு தெரியும். நமக்கு என்னென்ன தேவையோ இதை மட்டும்தான் வாங்கணும், மளிகை சாமான் மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு தான் போவோம். ஆனா நமக்கு தேவையே இல்லாத ஒரு பொருள் வந்துட்டு விலை கம்மியா இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ இந்த மாதிரி எல்லாம் வெளியில கிடைக்காது அப்படின்னு நம்ம வாங்கி வச்சுப்போம் இல்லையா. ஸோ இந்த ஒரு நோக்கத்துல கவர்மெண்ட் இதை வந்துட்டு அமல்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ கன்சியூமரிசமை இம்ப்ரூவ் பண்ணணும், நிறைய பேரு நுகர் நிறைய பொருட்களை வாங்கி பயன்படுத்துற இந்த டாக்ஸ் இதுக்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக பயன்படுத்துறது அப்படின்றாங்க. ஸோ இந்த அஞ்சு பர்சன்ட்டும் பதினெட்டு பர்சன்ட்டும் மட்டும் தான் இனிமே வச்சிருக்க போறாங்களாம். இந்த பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ் ஸ்லாப்ல தான் இன்னைக்கு வந்துட்டு முக்காவாசி பொருட்கள் இருக்கு. ஸோ இதுலதான் வந்துட்டு அவங்களுக்கு அறுபத்தேழு பர்சன்ட் ஜிஎஸ்டில இருந்து வரக்கூடிய வருமானத்துல அறுபத்தேழு பர்சன்ட் இந்த பதினெட்டு பர்சன்ட்ல தான் வருதான். அதனால இந்த இருபத்தி எட்டு பர்சன்ட்ல இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத குட்ஸை எயிட்டீன் பர்சன்டேஜ் டாக்ஸ் பிராக்கெட்ல போட போறாங்களாம். அதே மாதிரி இந்த பன்னெண்டு பர்சன்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் குட்ஸ் எடுத்துட்டு வந்து ஃபைவ் பர்சன்ட் பிராக்கெட்ல போட போறாங்களாம். ஸோ இது வரைக்கும் நீங்க பன்னெண்டு பர்சன்ட் டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்த எல்லா பொருட்களுக்குமே நீங்க இனிமே அஞ்சு பர்சன்ட் தான் டாக்ஸ் கட்ட போறீங்க. ஸோ இந்த ரிஃபார்ம்ஸ்னால இனிஷியல் ஸ்டேஜஸ்ல கண்டிப்பா லாசஸ் இருக்குதான் செய்யும். ஏன்னா பிரைசஸ் குறையுது இல்லையா. ஸோ எல்லா பொருளுக்குமே வந்துட்டு பிரைஸ் கம்மியா விற்கிறோம் அப்படின்ற பட்சத்துல இது வந்துட்டு கண்டிப்பா கவர்மெண்ட்டுக்குமே சரி அந்த கம்பெனிஸ்க்குமே சரி இது ஒரு லாஸ் தான். ஆனா இதை வந்துட்டு எப்படி சமன் செய்யலாம் அப்படின்னா, இது நிறைய பேர் டாக்ஸ் பிராக்கெட்குள்ள வருவாங்க, நிறைய பேர் நிறைய பொருளை வாங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க பிரைஸ் கம்மியா இருக்குன்றதுனால. அதனால இந்த ரெவன்யூ வச்சு இந்த லாஸை சமன் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஈக்குவேஷனை ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. பொருட்களுடைய விலை குறையுது குறையுதுன்னு மட்டும் சொல்றீங்களே, எந்தெந்த பொருட்களுடைய விலை குறைய போகுது, எந்தெந்த செக்டரை எந்தெந்த டாக்ஸ் பிராக்கெட்ல போட போறாங்க, ஏதாவது சொல்றியா அப்படின்னா ஆமா சொல்றேன் கேளுங்க. இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆட்டோமொபைல் செக்டர், அதாவது இந்த வாகனத்துறை, ஃபர்ஸ்ட் இந்த சின்ன சின்ன காரு, அப்புறம் இந்த டூ வீலர்ஸ், அப்புறம் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இந்த வணிகத்துக்காக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள். ஸோ இதோடைய பிரைசஸ் எல்லாம் குறைய போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோடைய பிரைசஸ் எல்லாம் குறையும் அப்படின்ற பட்சத்துல இதுக்கான டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நிறைய பேர் நிறைய கேட்குறாங்க அப்படின்னும் போது ப்ரொடக்ஷன் ஆப்வியஸ்லி இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இந்த கம்பெனிஸோடைய ஸ்டாக்ஸோடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க இந்த மாருதி சுசுகி, பஜாஜ், டிவிஎஸ் மோட்டார்ஸ் இல்ல டாடா மோட்டார்ஸ் போன்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா பாக்குறோம்னா cement and real estate. So இந்த இது மேலேயும் இருக்கிற ஜிஎஸ்டி வந்துட்டு குறைய போகுது அப்படின்றதுனால இந்த சிமெண்ட் ப்ராடக்ட்ஸ் மேலேயும் ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் மேலேயுமே வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க இந்த ஜேகே சிமெண்ட்ஸ் போன்ற இந்த மாதிரியான ஷேர்ஸ் எல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இதையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அடுத்த செக்டர் எது அப்படின்னு பாக்குறோம்னா இந்த கன்சியூமர் டியூரபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு டியூரபிளான பர்பஸ்க்காக இந்த ஒயிட் குட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜு இது எல்லாத்துக்குமே வந்துட்டு இப்போ இருபத்தி எட்டு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ் பிராக்கெட்டுக்கு குறைச்சிருக்காங்க. அதனால நீங்க உங்க வீட்டுக்கு இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி ஏதாவது வாங்குற ஐடியால இருந்தீங்கன்னா வெயிட் பண்றது பண்ணிட்டீங்க, இன்னொரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க. தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் இதோட இது என்னன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா விலை குறைஞ்சதுன்னா உங்களுக்கு ஜாக்பாட் தான். அதே மாதிரி நீங்க இந்த வேர்பூல் இல்ல ப்ளூ ஸ்டார், இந்த வோல்டாஸ் போன்ற கம்பெனியோட ஸ்டாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் க்ளோஸா மானிட்டர் பண்ணுங்க. ஸோ இங்கேயும் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடுத்ததான் இந்த பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு எது எதெல்லாம் போயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ninety nine percent of goods, so பதினெட்டுல இருந்தும் கொண்டு போயிருக்காங்க, பன்னெண்டுல இருந்தும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ எது எதெல்லாம் இனிமே அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் ரேட்குள்ள வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டெய்லி டெய்லி ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் வைக்கிற பொருள் டெய்லி நம்ம கன்சியூம் பண்ணக்கூடிய பொருட்களான இந்த பொட்டேட்டோ சிப்ஸ், இந்த கெச்சப் பேக்கெட்டு, பேக் பண்ண ஜூஸ், அதுக்கப்புறம் இந்த பாஸ்தா, நூடுல்ஸ், மெயோனைஸ் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ். இது மட்டும் இல்லாம இந்த பால் மற்றும் பால் சம்பந்தமா இந்த பேக்கேஜ் ஆகி வர ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், இந்த வெண்ணெய் சம்பந்தப்பட்ட, இந்த நெய் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி டெய்லி டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ், இந்த எஃப்எம்சிஜி குட்ஸ் எல்லாம் இது எல்லாமே இந்த ஃபைவ் பர்சன்ட் டாக்ஸ் பிராக்கெட் குள்ள வரப்போகுது. ஸோ இதோடைய பிரைசஸ் எல்லாமே இனிமே ரொம்ப கம்மியான விலையில நமக்கு ஆக்சசிபிளா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா எந்த துறை நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ், அதாவது இந்த வங்கி மற்றும் இந்த நிதி சார்ந்த இந்த துறைகளும் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப நமக்கு இப்போ பொருளுடைய விலையெல்லாம் கம்மியாகுது அப்படின்ற பட்சத்துல நம்ம கையில இந்த கையிருப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ நம்மள நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்போம், நம்ம கையில ஒரு ரெண்டு லட்சம் இருந்தா ஒரு டீ கடை போட்டுடலாம்டா, ஒரு IT company வாசல்ல ஒரு டீ கடையோ இல்ல ஒரு காலேஜ் வாசல்ல ஜெராக்ஸ் கடையோ போடுற பிளான் நமக்கு பல பேர்ல இருக்கும். ஸோ அதனால நம்ம கையிருப்புல காசு அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இப்ப நம்ம ஒரு லோன் எடுத்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஏதாவது ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா நமக்குள்ள வரும். ஸோ இந்த மாதிரியான செக்டர்ஸ் எல்லாம் இதுக்கான ஹெல்ப் பண்ற செக்டர். ஸோ பேங்க்ல இருந்து தான் லோன் எடுப்பீங்க, ஸோ ஃபினான்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா இதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதனால இந்தந்த துறைகள்லாம் ஒர்க் பண்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல ஏதாவது ஸ்டாக்ஸ் மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னாலும் க்ளோஸா மானிட்டர் பண்ணுங்க. அடுத்ததான் இந்த க்ளோதிங், அப்பேரல்ஸ் மற்றும் இந்த ஃபுட்வேர் தொடர்பான இந்த செக்டர்ஸ் எல்லாம் ஜிஎஸ்டி குறையுது. அதாவது இந்த ஜவுளி, இந்த காலணி இது தொடர்பான கம்பெனிஸ்களும் வந்துட்டு ஜிஎஸ்டி குறையறதுனால இதுங்களும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். இது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல், இந்த ரெஸ்டாரண்ட் மற்றும் இந்த சுற்றுலா தொடர்பான, இந்த டூரிசம் தொடர்பான இந்த இந்த மாதிரியான இடங்கள்லாம் ஓகே, அதுலயும் இந்த ஜிஎஸ்டி சர்வீஸ் டாக்ஸ் அப்படிங்கிறது குறையறதுனால அந்த மாதிரியான ஸ்டாக்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அதுலயும் பிரைசஸ் இனிமே ரொம்ப கம்மியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் இல்லாம இன்னும் ஒரு சில எசென்சியலான குட்ஸை வந்துட்டு டாக்ஸியே கிடையாதுப்பா, இதுக்கு ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து மூவ் பண்ணிருக்காங்களா சரி நில்லுக்கு மாத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குட்ஸும் ஒரு தனி கேட்டகரியா இருக்கு. ஸோ இந்த புது ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு தீபாவளி கிஃப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ தீபாவளி அன்னைக்குல இருந்தே அமலுக்கு வந்துருமா, கண்டிப்பா இதெல்லாம் வந்துட்டு வந்துருமா அப்படின்னீங்கன்னா கிடையாது. ஸோ இது இப்போதைக்கு இன்ட்ரடியூஸ் தான் பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்துட்டு கிரியேட் பண்ணிருக்காங்க. குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னா எந்தெந்த துறைக்கெல்லாம் இது கூட சம்பந்தம் இருக்கோ, இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் இருக்காங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் எம்எஸ்எம்இ இருப்பாங்க, இல்ல காமர்ஸ் மினிஸ்ட்ரி, இதெல்லாமே வந்துட்டு இது கூட சம்பந்தப்பட்ட துறைகள் இல்லையா? ஸோ இந்த துறையில இருந்து இம்பார்ட்டன்டான மினிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி இந்த எக்ஸ்பர்ட் குரூப் மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த முடிவு எடுக்கலாமா வேணாமா, இது எந்த அளவுக்கு ஃபீஸிபிள் அப்படின்ற மாதிரி கன்சல்ட் பண்ணி இதை கொண்டு வரலாமா வேணாமா அப்படிங்கறத பொறுத்து முடிவு பண்ணுவாங்க. இதை தாண்டி ஜிஎஸ்டி கவுன்சில் இதை அப்ரூவ் பண்ணணும். ஜிஎஸ்டி கவுன்சில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னா, இதுல மெம்பர்ஸ் யார் யாருப்பா அப்படின்னீங்கன்னா, இதோடைய சேர்பர்சன் வந்துட்டு நம்ம யூனியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான், அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதோடைய மெம்பர்ஸ் யார் யார் அப்படின்னா, இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸ்ல இருந்தும் யூனியன் டெரிட்டரிஸ்ல இருந்தும் அவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டரையோ இல்ல அதுக்கு சார்பா வேற யாரோ ஒரு அமைச்சரையோ அனுப்புவாங்க. ஸோ இப்போ இங்க டிசிஷன்ஸ் எல்லாம் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, அங்க ஒரு மெஜாரிட்டி வேணும். ஸோ அந்த மெஜாரிட்டி வந்துட்டு இப்போ சென்டர் மட்டும் ஓகே சொல்லிட்டா நடந்துருமா, இல்ல ஸ்டேட்ஸ் எல்லாம் மட்டும் ஓகே சொல்லிட்டு கேட்டா அவங்க கேட்டா இது டெசிஷன் ஓகே ஆயிடுமா அப்படின்னா கிடையாது. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. யூனியனோட டெசிஷனுக்கு ஒன் தேர்ட் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு டூ தேர்ட்ஸ் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு டிசிஷன் வேணும் அப்படின்னா சென்டரும் அதுக்கு ஓகே சொல்லணும், ஸ்டேட்ஸ் எல்லாரும் சேர்ந்தும் அதுக்கு ஓகே சொல்லணும். ஸோ ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து செப்டம்பர்லயோ இல்லை அக்டோபர்லயோ கூடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க சேர்ந்து ஸ்டேட்ஸும் சென்டரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கோம். ஸோ ஸ்டேட்ஸ் எல்லாம் இதுக்கு ஆப்போஸ் பண்ண தான் சான்சஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா நமக்கு தெரியும் ஜிஎஸ்டியை வந்துட்டு இன்னுமே வந்துட்டு பல ஸ்டேட்ஸ் எதிர்க்க தான் செய்யறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஃபெடரல் லா அப்படிங்கிறதுனால எல்லா ஸ்டேட்ஸுடைய அனுமதியும் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்டேட்ஸுக்கு இப்போ இது ஒரு லாஸ் தான். சென்டர் வந்து அவங்க ஒரு லாங் டேர்ம் கோலை நோக்கி போறாங்க. ஸோ இப்போ தற்காலிகமா ப்ரைஸ் ரேட்ஸ் குறையறதுனால நமக்கு ஒரு லாஸ் ஏற்பட்டாலுமே இது லாங் டேர்ம்ல நமக்கு நன்மை பயக்கும். அதாவது நான் லாங் டேர்ம்ல நிறைய பேர் நிறைய குட்ஸை வாங்கி நிறைய பேர் டாக்ஸ் செலுத்துவாங்க. அந்தந்த சின்ன சின்ன இதெல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய அளவுல நன்மை பயக்கும் அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் கோலோட சென்டர் வந்துட்டு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு லாசஸ் வரும் இல்லையா? ஸோ அவங்க ஃபினான்சஸ் அவங்க மேனேஜ் பண்றதுக்காக லாசஸ் வரும். இப்போ எவ்வளோ எஸ்டிமேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் கோடி இனிஷியலி இதை கொண்டு வந்தா லாஸ் வரும் அப்படின்ற மாதிரி எஸ்டிமேட் பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்டேட் சைட்ல இருந்து எந்த அளவுக்கு இதுக்கு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கோம். ஸோ ஃபைனலி இப்போ இந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்தும், இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்தும் என்ன சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஏதாவது ஒரு பெரிய அளவுல ஒரு பொருள் வாங்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணதும் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க. தீபாவளிக்கு அப்புறம் இந்த முடிவெல்லாம் வந்துட்டு இந்தியன் எக்கனாமியோட லேண்ட்ஸ்கேப்பே மாத்துதா அப்படின்னு பார்க்கலாம்.